குட்டீஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோவில் திருக்குறள் நீத்தார் பெருமை அதிகாரத்தில் இருக்கக்கூடிய குறள் எண் 24 படிக்கலாம் வாங்க. உரன் என்னும் தோட்டியான் ஓர் ஐந்தும் காப்பான் வரன் என்னும் வைப்பிற்கோர் வித்து. இந்த குறளுடைய பொருளை பார்க்கலாம். வித்து அப்படிங்கிறது விதையை குறிக்கிறது. ஓர் ஐந்தும் அப்படிங்கிறது ஐம்பொறிகளை குறிக்கிறது. உறுதியாக நின்று ஐம்பொறிகளையும் அடக்கி காக்கின்றவனே துறவறம் என்னும் நிலத்திற்கு உரிய விதையாவான் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். எங்கூட திருக்குறளை சொல்லுங்க. உரன் என்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரன் என்னும் வைப்பிற்கோர் வித்து.